அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் அக்ஷயாட அம்மா. இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னா முருக்கம் கீரை வறை. இது இலங்கை முறைப்படி செய்து காட்ட போறேன்.
முருக்கங்கீரை.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த முருக்கங்கீரையை வச்சுத்தான் இன்றைக்கு ஒரு வர வறுக்க போகிறோம். இப்போ நாங்கள் முருக்கங்கீரையை சுத்தப்படுத்துவோம். சுத்தமாக நாங்கள் அதை சுத்தப்படுத்த போகிறோம். க்ளீன் பண்ணுவோம். பூச்சிகள் எதுவுமே இல்லை. சுத்தமான ஒரு முருக்கம் இலை. வெளிநாடுகளுக்கு வரும் எந்த முருக்கம் இலையிலும் எந்த ஒரு பூச்சியும் கடிப்பதில்லை. அது ஏன் தான் என்று எங்களுக்கு தெரியல. நல்ல க்ளீனாக அந்த இலை வருது. எவ்வளோத்துக்கு தான் மருந்தை பாவித்திருப்பார்கள் கெமிக்கலை என்றது சத்தியமாக எங்களுக்கு தெரியாது. ஆனால் எந்த ஒரு இலையிலையும் ஒரு பூச்சி கூட அடிச்சிருக்காது. இப்போ நாங்கள் உருவின முருக்கம் இலையை என்ன செய்ய போறோம்னா கழுவுறோம். தண்ணியில் கழுவி எடுப்போம். ஏனெண்டா கெமிக்கல் எல்லாம் போட்டுத்தான் இந்த முருக்கங்கீரை இங்கே வரும். ஊரில் முருக்கங்கீரையை பிடுங்கிட்டு அடுத்த நாள் வச்சோம்னு சொன்னால் அது படக்கண்டு எல்லாமே கொட்டுண்டு போயிடும். ஆனால் இந்த முருக்கங்கீரை ஒரு மாதமானாலும் வெளிநாட்டுக்கு பேக் பண்ணி வர்ற கீரைகள் பழுதா போகிறதே இல்லை. இப்போ வரைக்கு தேவையானது தேங்காய் பூவும் மஞ்சளும் தூளும் மிக்ஸ் பண்ணி ரொம்ப வைக்க வேணும். அதுக்கு முதல் நாங்கள் ஒரு சட்டியை காய வச்சுட்டு அதில் என்ன ஆயில் என்றாலும் விடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் என்றாலும் விடலாம், எந்த ஆயில் என்றாலும் விடலாம். ஓகே, அந்த நல்ல எண்ணெய் காய்ஞ்ச உடனே பெருஞ்சீரகம், கருவேப்பில்லை, கடுகு, பூண்டு எல்லாம் போட்டு பொன்னிறமாக வர வேணும். அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால தான் ஒயிட் ஒனியனை ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட பம்பா வெங்காயம் அல்ல எந்த ஒனியன் இருந்தாலும் போடலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் அதுக்கான ஒரு டேஸ்ட் புறம்பாக இருக்குது. இப்போ நாங்கள் கழுவின முருக்கமிலேயே கத்தியால் வெட்டினா அதை விட கத்திரிக்கோளால் இப்படி கட் பண்ணுறது ஈஸியான ஒரு வே. அந்த இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். அதால் தான் நான் கத்திரிக்கோளால் கட் பண்ணி விடுறேன். ரெண்டா இணைச்ச மாதிரி சின்ன சின்ன வெட்டலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மஞ்சத்தூள், அது கறி பவுடர் தூள், மிளகாத்தூள், அதோட இப்போ தேங்காய் பூவோட நான் என்ன செய்ய போகிறேன், உப்பும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் ஒரேடியாக முருக்கங்கீரை வதங்கி கொண்டிருக்க அதுக்கேயும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டால் எல்லாத்தோடையும் சேர்ந்துருந்தானே அப்போ நல்லா இருக்கும். ஈஸி. இப்போ வெங்காயம் பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, களி வெட்டி வச்ச முருக்கங்கீரை இருக்குது தானே, அதை நாங்கள் இதுக்கு போட போகிறோம். இந்த கழுவியாச்சு. ஒரு பிடி கீரை இந்த அளவு இவ்வளவு தான். ஊரண்டா நிறைய இருக்குது முருங்கங்கீரை, தேவையான அளவு பிடுங்கலாம். ஆனால் அங்கே அவையல் கண்டுகொள்ளவே மாட்டின. முருங்கங்கீரையை சாப்பிட்றதுல எந்த ஆர்வமும் இருக்காது. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு முருக்கமில்லையண்டா ஒரு உயிர் மாதிரி இருக்குன்னு. நல்லா முருங்கங்கீரை நல்ல வடிவாக வதங்கி கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா முருங்கமில்லை நல்லா வதங்கிட்டுது. சொட்டு தானே ஒரு பிடி தான் வாங்கினாங்க. ஒரு பிடியின் அளவு இவ்வளவு தான். முருங்கமில்லை நல்லம்தான், நல்ல ஆரோக்கியம்தான், உடம்புக்கு நல்லம். ஆனால் நடுகளும் இங்கே வாங்கி வறுக்கிறது என்றது கஷ்டம். இல்லை, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் பெரிய ஒரு வேலை தானே. இப்போ நாங்கள் எல்லாம் அந்த மிளகாத்தூளுகள், மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு புரட்டி வச்ச தேங்காய் பூவையும் இதோட கலந்து அப்படி கொஞ்சம் பச்சை வாடை போகணும்னு சொல்லுவீங்க இல்லை, அதை போகும் வரையும் கொஞ்சம் வர வறுப்போம். பார்த்திங்கன்னா வதங்கினோன்னா நல்ல வடிவு வா முருக்கமில்ல வாசம் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சோறோடையோ எண்ணத்தோடையோ எண்ணத்தோடையனாலும் சாப்பிட்லாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, நல்ல டேஸ்டாயும் இருக்குது. நிறைய வெங்காயம் போட்டிருந்தா, சின்ன வெங்காயம் போட்டிருந்தா செம்ம டேஸ்ட், இன்னும் டேஸ்ட்டு கூட்டியிருக்கும். இருக்கிறத வச்சு சமைப்போம். முருக்கமில வரை ரெடி. நீங்களும் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பதிவிடத்தில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.